வணக்கம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் நாட்டுக்காய், வரிக்காய், கர்நாடகக்காய் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா காய்கள் இருக்குது. இருந்தாலும் வந்தும் இன்றைக்கி வந்து நல்லா சிறப்பாக வந்து போயிட்டுருக்கு வந்து இந்த மலேசியன் வகை கோவக்காய் வந்து விவசாயிகள் வந்து ரொம்பவே அதிகமாக பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் இந்த மாதிரி பண்ணுறவங்க நான் இவங்கெல்லாம் நிறைய இப்போ வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, இந்த மலேசியன் கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா மற்ற காய்க்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. காய் கசக்காது, நல்லா நீட்டமாக இருக்கும், காயில் வரி வராது, நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்காய்க்கும் மலேசியன் கோவக்காய்க்கும் ரேட்டு வித்தியாசமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. நல்ல விவசாயிகளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏக்கர் கணக்கில் இந்த மலேசியன் வகை கோவக்காயை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிளான்ட் வந்து என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், விவசாயம் பண்ணுறதுக்கு தேவையானவங்க வந்து தாராளமாக என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கிடலாம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் எஸ்டி கொரியர் சர்வீஸ் மூலமாகவும் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்போ இல்லாட்டி கால் பண்ணியோ என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கிடலாம். நன்றி.